ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு விலாக் போடுறேன். இந்த விலாக் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா தம்பி அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு லீவ் விடலை. நானும் சின்ன பிள்ளையாட்ட ஃபோன் எடுத்து பார்க்க, அப்புறம் பார்த்திங்கன்னா டிவிலாம் போட்டு பார்த்துட்டு இருந்தேன், ஸ்கூல் லீவ் விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு மோடமாக இருந்தது, மழை வர்ற மாதிரியும் இருந்தது. அதனால அப்புறம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் பா வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அனுப்பிச்சி விட்டேன். பாப்பாவுக்கு வந்து டெஸ்ட்டு போயிட்டு இருந்தது. அதனால சரின்ட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு அன்னைக்கு என்ன என்ன வேலையெல்லாம் செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேனோ அந்தந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே சப்பாத்தி போட்டு ஜாம் தடவி கொடுத்துருந்தேன். எங்களுக்கு வந்து மீன் குழம்பு வச்சுக்கிட்டு சாப்பாடு வந்து மதியமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேரமே வந்து மீன் குழம்பு வச்சுட்டேன். மதியத்துக்கு மட்டும் சாப்பாடு சூடாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் இருந்தது அப்படின்ட்டு அதோடையே விட்டுட்டேன். மழை வேற சோன்னு பேஞ்சிட்டே இருந்ததுங்களா, அந்த மழையை ரசிச்சுக்கிட்டே வந்து இருக்கிற வேலையெல்லாம் ஒவ்வொன்றா முடிச்சு வச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அன்றைக்கி கொஞ்சமாக பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு அடுப்பு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு, ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துணி வந்து மிஷினில் தான் போட்டு விட்ருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் அந்த துணியெல்லாம் எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அந்த வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்ருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ் பார்த்திங்க அப்படின்னா மழை பெஞ்சாலும் சரி, வெயில் ஓவராக இருந்தாலும் சரி, எந்த டைமாக இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு உண்டான வேலையை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதே போல் தான் மழை பெஞ்சாலும் என்ன பண்ணாலும் சரி, உடம்பே சரியில்லைனா கூட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். அம்மா வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரெண்டே வேலை தான், பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இது மட்டும்தான் எனக்கு. அம்மா வந்து சாப்பாடு சமைச்சு வைக்கிறது எல்லாமே அம்மா பண்ணிடுவாங்க. ஆனால் நான் வந்து பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது. நாங்கள் குட்டி வீட்டில் தான் இருப்போம். அப்போ அந்த வேலை செய்யும்போது ஈஸியாக இருக்கும். அதவே வந்து நான் கஷ்டமாக தான் நினைப்பேன். அம்மா சொல்லும்போது என்னடா நம்மளுக்கு வேலை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்க நம்ம வேலை சொல்லும்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்பாங்க. ஆனால் அம்மாவோட இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம வந்து எந்த அளவுக்கு அம்மாக்கிட்ட அவங்க சொல்கிற வேலையை வந்து செய்யாமல் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நான் யோசிக்கிறேன், ச்சே இந்த இடத்துல அம்மாவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கலாமே, இந்த இடத்துல இப்படி அவங்க சொல்லும்போது நம்ம கேட்டிருக்கலாமே அப்படின்னு தோணும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம அப்போ வேலை செஞ்சு பழகியிருந்தோம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் வேலை செய்கிறதுல சிரமம் இல்லாமல் இருந்திருக்கும். அப்போல்லாம் ஃப்ரீயாக இருந்துட்டு இப்போ வந்து ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது என்னப்பா இவ்வளோ வேலையாக இருக்கே, வீடு கூட்டணுமா, துடைக்கணுமா, துணி துவைக்கணுமா, காய போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் கஷ்டமாக தெரியுது. ஒரு சில டைம் வந்து மைண்ட் நல்லா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, பாட்டு கேட்டுக்கிட்டே இல்லை ஏதாவது எனக்கு பிடிச்ச நா நாடகமோ இல்லை மூவியோ போ மூவி கூட அதிகம் போட்டுட்ருக்க மாட்டேன். பாட்டு கேட்டுக்கிட்டே இந்த வேலையெல்லாம் செஞ்சுருவேன். மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஏதாவது ஒரு வீடியோ ஒன்று பார்த்துக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருந்துப்பேன். அது மாதிரி தான் என்னோடய வேலைகளை நான் கொஞ்சம் செஞ்சிட்ருப்பேன். அதே சமயம் எல்லா நேரமுமே வந்து வேலை செஞ்சிட்ருக்க முடியாது. ஒரு சில நேரம் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகலாம். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலை தானே, அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு போட்டு வைக்கிற வேலையெல்லாம் வந்து கடைசியில் எனக்கு பெருசாக வந்து நிற்கும். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அந்த வேலையை நான் திருப்பி செய்யும்போது ச்சே அன்னைக்கு நம்ம சிரமம் பார்க்காம செஞ்சுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்திருக்கலாமே, இன்றைக்கி இவ்வளோ இந்தளவுக்கு கஷ்டப்பட தேவையில்லையே அப்படின்னு சொல்லி தோணும். இப்படித்தான் மாற்றி மாற்றி தோணிகிட்டே இருக்கும். அதே ஒரு சில டைம்லாம் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போட்டு வச்சுருக்கிற இடமெல்லாம் வந்து ரொம்ப குப்பையாக இருக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் நான். எத்தனை பேர் நீங்களும் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் என்னென்ன வீடியோலாம் அப்லோட் பண்ணலாம், க்ளீனிங், ஆர்கனைசிங் அப்படி ஏதாவது வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதே சமயம் நீங்கள் ச ஷார்ட் வீடியோவுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் லாங் வீடியோவுக்கு கொடுங்க. வேறு எது மாதிரி இல்லை ரெசிபி வீடியோவாக கொடுக்கலாமா, லாங் வீடியோவில் ரெசிபி கொடுக்கலாமா, இல்லை ஷார்ட் வீடியோவே ரெசிபி கொடுக்கவா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ரெசிபி வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். அதையும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்த ஸ்டாண்ட் இருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. மழை காலத்தில் ரொம்ப வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு விசுவல் லிஸ்ட்டில் போட்டுட்டு வச்சுருந்தேன் நான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அப்புறம் நான் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேங்காட்டி இப்போ ஒரு ரெண்டு வருஷமாகவே இந்த ஸ்டாண்டு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பெரிய துணியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வெளியே தூக்கில் தூக்கு கட்டியிருக்கேன், அதில் போட்டுருவேன். சின்ன சின்ன துணியெல்லாம் வந்து ரெண்டு நாள் துவைக்கலினா கூட மிஷினில் போட்டு சின்ன சின்ன துணியெல்லாம் வந்து ஸ்டாண்டில் இப்படி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நைட்டு போட்டு விட்டுட்டா காலையிலத்துக்குள்ளே காஞ்சிருது. அதுவும் இந்த அடமழை காலத்தில் சொல்லவே வேண்டாங்க, சூ சூப்பராக இருக்குது அந்த ஸ்டாண்டு. அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா சோனு மழை பெஞ்சிட்ருக்குன்ட்டு ஏதாவது பஜ்ஜி போட்டு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி ரெடிமேட் பாயாசம் பாக்கெட் வச்சுருந்தேன். சரி பால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் வச்சு பஜ்ஜி போட்டுட்ருந்தேன். பாதியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் போட்டுட்ருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வா கூட நான் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு அவங்கள போட சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்காக எடுத்துகிட்டு இருந்தேன். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் பஜ்ஜி பாயாசம் நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிடுவோம். பாப்பாவும் தம்பியும் பன் பஜ்ஜி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக தனியாக போட்டுட்டு இந்த கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்திருந்தது. இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். செடியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடியெல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன், காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் கொஞ்சம் கா முட்டு விட்டு பூ பூத்துட்ருக்கு. இந்த செடியெலாம் கொஞ்சம் க்ரோத் ஆகி வந்துட்டுருக்கு. ஒரு தொட்டி வேற உடஞ்சிருச்சு, அதை வேற மாற்றி வைக்கணும். இந்த மழை காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்ப்போம். டெய்லியும் பூ ரோஸ் பூக்கிற மாதிரி இன்னும் ஏதாவது வேறு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை எடுத்து வைக்கலாம். வேறு என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கீழே சொல்லுங்கள். நான் வந்து புதினா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நட்டு நட்டு வச்சுட்டு காஞ்சு போய் தூக்கி தூக்கி போட்டுருவேன். இந்த டைம் வந்து புதினா நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் மல்லி தலை பொறிக்கிறதுக்கு மல்லி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். மல்லி எப்படி போட்டால் நல்லா வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் ரொம்ப ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அந்த மல்லியோட விதை போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு அது செட் ஆகிற மாதிரி தெரில. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாவோட விதையை போட்டு வச்சுருக்கேன். செடி ஒன்று ரெண்டு வந்துட்டுருக்கு, பார்ப்போம் பெருசாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி டெய்லியும் வந்து பூக்கும் பூக்கிற செடியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். அன்னைக்கு பாப்பா வந்து தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தா. நாங்கள் சும்மா அப்படியே காற்று வாங்கிட்டு அப்படியே நானும் தம்பியும் இருந்தோம். டேபிள் டேபிள் ரோஜா வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சது நல்லா தள தளன்னு இருந்தது. அதை நான் வந்து தொட்டிக்களவாக அழகாக கட் பண்ணி விட்டு பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்சம் ஊருக்கெலாம் போயிட்டு வந்தப்போ காஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஞ்சதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போது நம்ம ரெசிபி பார்த்துக்கலாம். ஒத்த கை வந்து சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், ஆறு ஏழு பல் பூண்டு போட்டிருக்கேன். தக்காளி ஒன்றரை தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். சோம்பு, கசகசா, சோம்பு வந்து ஒரு ஸ்பூ ஒரு ஸ்பூனும் கசகசா வந்து அரை ஸ்பூனும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கூடவே தேங்காயும் கா நான் வீட்டில் அரைச்ச கறி மசால் தூளும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துப்பேன். உங்களுக்கு வந்து நான் வெஜ்ஜு ரெசிபி மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், வரமிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு கலந்து வெஜ் ரெசிபி மாதிரி பண்ணிக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு மட்டன் ஃப்ளேவரில் வே மட்டன் சிக்கன் அந்த ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னா வீட்டில் அரைச்ச கறி மசால் தூள், மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டு குழம்புல சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி மட்டன் ஸ்மெல்லில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீட்டில் அரைச்ச கறி மசால் தூளும் மஞ்சள் தூள் மட்டும் அது மட்டும் போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய் போட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு அரைச்சதை எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் பார்த்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா, மூடி வச்சுட்டு காலிஃப்ளவர் வெந்ததும் எடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இது மாதிரி இந்த டேஸ்ட்டில் வந்து நீங்கள் சிக்கன் மட்டன் ரெண்டுமே செஞ்சு பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி தான் வச்சுக்கணும். நீங்கள் தண்ணி குழம்பு மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எனக்கு கெட்டியாக தான் வந்தது. உங்களுக்கு தண்ணி குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டு வேக வச்சுட்டேன். காலிஃப்ளவர் நல்லா வெந்ததும் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா தான் இருந்தது. சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது புயலோட தாக்கத்தில் மழை பேஞ்சிட்டே தாங்க இருக்குது. குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா சுடுதண்ணி வச்சு அவங்களுக்கு கொடுங்க. கீழே வீட்டில் பாயெலாம் விரித்து பாயில் உட்காருங்க. வெறும் தரையில் உட்காந்து சளிக்கு இது பிடிச்சிக்கும். அதனால் சேஃபாக செக்யூராக இருங்க. நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஷார்ட் வீடியோவுக்கு சப்போர்ட் தர மாதிரி லாங் வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் தாங்க. இது போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் tata, bye bye. Thank you for வாட்சிங். Take care. Tata.